Our secret taste recipe is to cook with lemon care. Kutties Healthy Samayal. Hello friends, welcome to Kutties Healthy Samayal. Be positive, be healthy. இன்னைக்கு நாம் fried chicken fried rice எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா?
அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரும். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் thank you so much.
நாம் இன்றைக்கி fried chicken fried rice செய்ய போகிறோம். அதாவது நம்ம சிக்கனை முதல்ல நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு இதோட மிக்ஸ் பண்ண போகிறோம். நம்ம இந்த ஃபாஸ்ட் ஃபுட்லாம் வாங்குவோம் இல்லையா, அந்த மாதிரி டேஸ்ட்டில் இது இருக்கும். வாங்க இது எப்படி செய்யுதுன்னு பார்த்துக்கலாம். இந்த ஸ்ப்ரிங் ஆனியன் எங்களோட சின்ன தோட்டத்தில் வளர்ந்தது. அதாவது ஆனியன் வாங்கிட்டு வந்தப்போ ஒன்று வந்து சரியில்லை, சரி அதை சும்மா தூக்கி போடாமல் நம்ம அதை அப்படியே மண்ணில் புதைச்சி வைக்கலான்ட்டு நாங்கள் வச்சோம். அது நல்லா செழிப்பாக வளர்ந்துடுச்சு. ஸோ அது இந்த fried rice செய்கிறதுக்கு ரொம்ப எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள், எவ்வளோ நல்லா செழிப்பாக இருக்குது. ஸோ இது சில டைமில் கடையில் கூட கிடைக்காது. ஆனால் இன்றைக்கி எங்கள் தோட்டத்துலேயே பறிச்சிட்டோம். இதுக்காக கால் கிலோ போன்லெஸ் chicken எடுத்திருக்கேன். இது நல்லா அலசி எடுத்துகிட்டு அதோட ரெட் சில்லி பவுடர் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கு ஈக்குவலாக ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் இது நாம் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் காஷ்மீரி சில்லி பவுடர் இருந்தால் அது கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், கலரிங் நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், அப்போ அந்த மசாலா நமக்கு நல்லா பிடிச்சி கொடுக்கும். அப்புறம் தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் ஸ்பூன் மஞ்சள் இதோட ஆட் பண்ணிக்கலாம். இதை ஆட் பண்ணிட்ட பிறகு நம்மளுக்கு இந்த பிரியாணி மசாலா, அதாவது வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ணது, இது லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க தேவைன்னா. அப்புறம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், அதாவது இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஆஃப் ஸ்பூன் எடுத்துக்கிறோம். இது வந்து நம்ம ரொம்ப கம்மி குவான்டிட்டி தான் chicken எடுத்தது. அதனால் ஒரு எக்கில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆஃப் எக் மட்டும் நான் அதில் ஆட் பண்ணிக்கிறேன். ரொம்ப அதிகமாக ஆட் பண்ணால் மசாலா வேஸ்ட் ஆகிடும், நமக்கு ரொம்ப தண்ணி ஆகிடும், அந்த மசாலா அதில் ஒட்டாது சிக்கனில். ஸோ நமக்கு ஆஃப் எக் இதுக்கு போதுமானதாக இருக்கும் கால் கிலோவுக்கு. நீங்கள் chicken வந்து இன்னும் அதிகமாக எடுக்கணும்னு நீங்கள் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ஆக்சுவலாக ஒன்றேகால் டம்ளர் பாஸ்மதி ரைஸ் தான் எடுக்கிறேன். அதுக்காக இது எனக்கு போதுமானதாக இருந்தது. நீங்கள் இன்னும் கூட ஆட் பண்ணிக்கலாம், அது உங்கள் டேஸ்ட்டை பொறுத்து தான். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நாம் ஆஃப் அன் ஹவர் இதை மேரினேட் பண்ணிடலாம். இந்த மசாலா நல்லா அப்போ தான் அதில் ஊறி வரும், அந்த டேஸ்ட் நமக்கு இருக்கும். ஓகே, இது அப்படியே ஊறட்டும். அதுக்குள்ளே நாம் ஃப்ரைட் ரைஸ்க்கு தேவையானது பார்க்கலாம். இதான் கொண்டு வந்த ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ் எவ்வளோ நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இப்போ இதுக்காக நான் கேரட், கேபேஜ், அப்புறம் பீன்ஸ் இது மூணு நான் எடுத்திருக்கேன். தேவையான அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. நாங்கள் எப்போவுமே வெஜிடபிள்ஸ் நிறைய ஆட் பண்ணுவோம், அதனால தான் நான் இவ்வளோ எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட் இதுக்காக ஒரு ஆனியன் நல்லா நீள நீளமாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். சில பேர் ஃப்ரைட் ரைஸ்க்கு ஆனியன் போட மாட்டாங்க, இது உங்கள் விருப்பம் தான், நீங்கள் இல்லைன்னா கூட ஸ்கிப் பண்ணிக்கலாம். அப்புறம் ஃபோர் எக் எடுத்திருக்கேன். அப்புறம் நம்ம அந்த ஆஃப் எக்கு அதில் பேலன்ஸ் இருக்கு இல்லையா, அந்த சிக்கனில் ஆட் பண்ண அதையும் இதோட ஆட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு கொஞ்சம் மல்லித்தழை, அடுத்தது ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ் கொஞ்சம், ரெண்டு ஸ்பூன் சோயா சாஸ். ஸோ இதெல்லாம் தான் நமக்கு இப்போ தேவை. இப்போ நமக்கு ஆஃப் அன் ஹவர் ஆகிடுச்சு. இப்போ நாம் இந்த சிக்கனெல்லாம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நான் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி தான் ஃப்ரை பண்ணி எடுக்கிறேன். நீங்கள் டீப் ஃப்ரை கூட செஞ்சு எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ பாருங்கள், இது நல்லா நம்ம ஃப்ரை பண்ணியாச்சு. நல்லா எல்லா பக்கமும் நல்லா திருப்பி போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்மளோட எக் ரெடி ஆகிடுச்சு, chicken ரெடி ஆகிடுச்சு, வெஜிடபிள்ஸ் எல்லா இன்க்ரீடியன்ஸும் நமக்கு ரெடியாக இருக்குது. இந்த வெஜிடபிள்ஸோட கேப்சிகமும் எடுத்திருக்கோம். இங்கே ஒரு கேப்சிகம் நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை நான் முதல்ல சொல்ல மறந்துட்டேன். ஓகே, இப்போ நாம் ஒரு பேன் வச்சு நாம் ஆல்ரெடி chicken ஃப்ரை பண்ணி எடுத்து அந்த எண்ணெயை நம்ம அதில் ஆட் பண்ணிக்கிறோம். ஏன்னா அந்த எண்ணெயில் நம்ம அந்த ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது அந்த மசாலாலாம் இறங்கியிருக்கும். ஸோ அந்த காரம் அந்த டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபாஸ்ட் ஃபுட்லலாம் நமக்கு இந்த மாதிரி டேஸ்ட்டில் தான் fried rice கிடைக்கும். ஸோ இதுவும் ரொம்ப டேஸ்டியாகவே இருக்கும். இப்போ நல்லா எண்ணெய் சூடான பிறகு நம்ம வெங்காயத்தை ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதங்கிறதுக்காக தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி சிக்கன்லேயும் எக்லேயும் நம்ம சால்ட் ஆட் பண்ணியிருக்கோம். சோயா சாஸ்லேயும் கொஞ்சம் சால்ட் இருக்கும், அதனால் பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கி வந்துடுச்சு. இதோட நாம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இது பெரிய ஸ்பூன், அதில் இது ஆஃப் எடுத்திருக்கேன். இது ஒரு ஸ்பூன் அளவு. இது போட்டு நல்லா நம்ம பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் இஞ்சி பூண்டு பொடியாக கூட நீங்கள் கட் பண்ணி இதோட ஆட் பண்ணிக்கலாம். அந்த டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நாம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க கேரட், கேபேஜ், பீன்ஸ் இது மட்டும் சேர்த்து நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இது வதங்கட்டும். இதுக்காக நான் ஒன்றே கால் டம்ளர் பாஸ்மதி ரைஸ் நல்லா இந்த மாதிரி உதிரியாக வடித்து எடுத்து வச்சுருக்கேன். அரிசி மாதிரி இல்லை, ஆனால் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இருந்தால் நமக்கு போதும். ஏன்னா அரிசி மாதிரி இருந்தால் சின்ன பிள்ளைங்களுக்கு த்ரோட்டில் அடைக்கும். ஓகே, இதுக்காக எடுத்து வச்சுருக்க சோயா சாஸ். இப்போ நம்ம வெஜிடபிள் வதங்கிடுச்சான்னு பார்க்கலாம். இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நாம் கேப்சிகம் ஆட் பண்ணிக்கலாம், அதாவது குடமிளகாய். ஏன்னா குடமிளகாய் ரொம்ப சீக்கிரம் வதங்கிடும். அதை நம்ம முதல்லயே ஆட் பண்ணோம்னா ரொம்ப சொத சொதன்னு ஆகிடும். அதனால் நாம் அந்த காயெல்லாம் நல்லா ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வதங்கின பிறகு குடமிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம இதையும் வதக்கிட்டு ஒரு ஸ்பூன் பெப்பர் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ காரம் அதுக்கேற்றப்போ நீங்கள் பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா அதோடு சேர்ந்து நல்லா வதங்கி வந்துடுச்சு. பாருங்கள், நமக்கு இந்த மாதிரி ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வெஜிடபிள்ஸ் வதங்கினா போதும்.
நம்மளோட வெஜிடபிள்ஸ் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருக்க எக் அதை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதோட நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்க chicken அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் chicken ஐ வந்து இந்த மாதிரி ஆட் பண்ண பிடிக்கல அப்படின்னா இதை நீங்கள் மிக்சியில் ஒரு ஒரு முறை சுற்றி எடுத்தால் கொஞ்சம் பொடியாக கிடைக்கும். அப்படி கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அந்த டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இதோட ரைஸ் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நாம் ரைஸ் ஆட் பண்ண பிறகு கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்க சோயா சாஸ், அதாவது ரெண்டு ஸ்பூன் சோயா சாஸ் எடுத்து வச்சுருந்தேன், அதை நாம் இதோட ஆட் பண்ணி இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விடும்போது நம்ம வந்து இந்த கரண்டி வந்து அடியில் வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணி விடணும். அப்போ தான் அந்த சாதம்லாம் உடஞ்சி போகாது. அந்த மாதிரி பார்த்து மிக்ஸ் பண்ணி விட்டால் நமக்கு நல்லா உதிரியாக கிடைக்கும் fried rice. நல்லா இது மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ எடுத்து வச்சுருக்க இந்த மாதிரி கொத்தமல்லியும் நெக்ஸ்ட்டு இந்த ஸ்ப்ரிங் ஆனியன் இதை நாம் ஆட் பண்ணி இன்னும் கொஞ்சம் லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட fried chicken fried rice ready ஆகிடுச்சு. இது ரொம்ப சூப்பராக இருந்து டேஸ்டியாக வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட் டேஸ்ட். நம்ம இந்த ஃபாஸ்ட் ஃபுட்லாம் கிடைக்கிற அதே டேஸ்ட்டு நம்ம வீட்டிலையே செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ ரொம்ப நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. இது சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்டியாக இருந்து எல்லாருமே நாங்கள் ரொம்ப விரும்பி சாப்பிட்டோம். இது இந்த chicken வந்து இன்னும் கூட நீங்கள் தேவையான ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு chicken வந்து நீங்கள் மிக்சியில் நீங்கள் அரைச்சி கூட பொடியாக கூட இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதுவும் ரொம்ப நல்லாவே இருக்கும். நாம் இந்த ஃப்ரைட் ரைஸில் ஆட் பண்ணுற chicken வந்து chicken சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி மேலே நல்லா கிறிஸ்பியாக உள்ளே ரொம்ப சாஃப்டாக அந்த மசாலாவில் இறங்கி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த fried rice இந்த மாதிரி நம்ம டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் அதை செஞ்சு பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.
ம் யம்மி டேஸ்டி. நீங்களும் ட்ரை பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க, ஹெல்த்தியாக இருங்க.
Thank you. மற்ற ரெசிபீஸோட லிங்க்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். பாய்.